The core group countries on Sri Lanka for last sixteen years.
ஐக்கிய நாடுகள் சபையின் உறுப்பு நாடுகள் தமிழ் இனப்படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்கும் தமிழ் சிவில் சமூகத்திற்கு பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜெனீவாவில் இடம்பெறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் எண்பதாவது கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
இலங்கை தொடர்பான முக்கிய குழு நாடுகள் இலங்கையை முறையான மனித உரிமைகள் அலுவலக வழிமுறைகளை முன்மொழிய வலியுறுத்த வேண்டும் என்றார். குறிப்பாக பேரவையின் நிகழ்ச்சி நிரல் நான்கின் கீழ் இலங்கைக்கான விசேட அறிக்கையாளரை நியமிக்க வேண்டும் என்றும் அவர் கோரினார். மேலும் முன்னாள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் கோரியபடி இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். இரண்டாயிரத்து எட்டு டிசம்பர் முதல் இரண்டாயிரத்து ஒன்பது மே மாதம் வரை இலங்கை அரசு இலட்சக்கணக்கான தமிழர்களை கொன்றதன் மூலம் ஈழத் தமிழர்களை இனப்படுகொலை செய்தது என்று சிவஞானம் சிறீதரன் குறிப்பிட்டார். இந்த இனப்படுகொலைக்கு ஈழத் தமிழர்கள் சர்வதேச பாரபட்சமற்ற நீதியான விசாரணைகளை கோருவதாகவும் கடந்த பதினாறு ஆண்டுகளாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றிடம் முறையிட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். வடக்கு மற்றும் கிழக்கில் கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தால் அண்மையில் யாழ்ப்பாணத்தில் நடத்தப்பட்ட தொடர் உணவு தவிர்ப்பு போராட்டத்தின் இறுதி நாளையும் அவர் நினைவு கூர்ந்தார். தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட வன்முறைகள் மற்றும் அதற்கு சர்வதேச நீதி கோரி பிரச்சாரம் செய்ததாகவும் கோபமடைந்த தமிழ் தாய்மார்கள் பேரவையின் வரைவு தீர்மானத்தையும் இலங்கை குறித்த உயர்ஸ்தானிகரின் இறுதி அறிக்கையையும் எரித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். ஈழத் தமிழர்களின் மனித உரிமைகளை பாதுகாப்பதையும் நிலைமாறுகால நீதியை மேம்படுத்துவதையும் உறுதி செய்வதற்கான முயற்சிகளுக்கு ஆதரவாக தமிழ் சிவில் சமூகத்திற்கு முழு ஒத்துழைப்பையும் உதவியையும் வழங்க அனைத்து உறுப்பு நாடுகளையும் சிவஞானம் சிறீதரன் கேட்டுக்கொண்டார். அத்துடன் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் மூன்றாவது குழு உறுப்பினர்கள் இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்குமாறும் இலங்கை மீதான மனித உரிமைகள் பேரவையின் விசாரணைக்கு நிதியுதவி அளிக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார்.
Call upon all member states.